இந்த வழக்க போட்டது யார் திமுக நல்லா தெரியுது இல்ல உள்ள வச்சது யார் இப்ப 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 அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்கில் தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு உள்ள போங்க அப்புறம் வாங்க இது என்னது நீங்க அனுப்புனது நீங்க தான் இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல் உங்க கட்சியில இருந்தா வீர தியாகம் ஆயிரும் அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டு ஆயிரும் இதே ஐயா கரூர்ல பேசினது இருக்கு கட்ட கேட்டுக்கு இவரும் முதலமைச்சர் வேட்பாளர் பற்றியிலே இருக்கிறார் இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா என்ன அனுப்பிட்ட தம்பி உங்களுக்கு பகிரில் ஐயா பேசுனது திருப்பி கட்சியில் உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம் அங்கே செய்த திருட்ட இங்கே வந்து செய்யுங்க அதுதான் என்ன நல்லது இதுல என என நீங்கள்தான் சொல்லணும் அண்ணன் அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த கொடுமையெல்லாம் வந்த உடனே உடனே அதில் பாருங்க அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னிங்கன்னா அமைச்சராக்குவாங்க அதிகமா வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் செந்தில் பாலாஜி அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல ஏற்கனவே பதினஞ்சு முறை அமைச்சரவை அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக அதை விட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க அப்ப எல்லாம் அவரை மாத்தல சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்துறாங்க ஆனா இந்த ஜூனியர் அமைச்சர் மாத்திரம் மாத்திர இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க இவர் கிட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க அப்போ இதான் வேடுக்க ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு கட்டுப்பாடுன்னா கொள்ளை அடிக்கிறதுல ஊழல் செய்யறதுல லஞ்சம் வாங்கறதுல அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் இதெல்லாம் கரூர் வாசக கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொலித்தலை தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் ஆள் கடத்தல் நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி ஜிஎஸ்பி கருவி அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தோடு எடுத்து பேசினேன் இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது அது மட்டும் இல்லை பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கட் கடத்தி அவனை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்போ நீதிமன்றத்தில் இப்ப இப்போ எங்கே இருக்காருன்னு தெரில அந்த கோகுல் தலைமறைவாகி எங்கே இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை மூலமாக கொடுக்கப்படுற அநியாயமான தொல்லைங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும் இது அப்பட்டமான அரசியல் பழிவங்குகிற செயல்னு யாருக்கும் கொஞ்சமும் சந்தேகம் இல்லை பத்து ஆண்டுக்கு முன்னாடி உள்ள பழைய புகாரை வச்சு பதினெட்டு மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில் இருதய நோயை உருவாக்கியிருக்காங்கன்னா இதைவிட அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் இருக்க முடியுமா செந்தில் பாலாஜி மேலே புகார் இருக்கும்னா அது தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பு இருக்கும்னா அவரை அழைச்சி விசாரணை நடத்துகிறத நான் தவறுன்னு சொல்லலை